அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்கள் பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ஆர் கே ராதாகிருஷ்ணன் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு.
சார், மாபெரும் தேர்தல் திருவிழாவோட முதல் ஃபேஸ் நேற்று துவங்குச்சு.
ஆமா,
நேற்று மாலை வந்த தகவல்கள் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. அதாவது கடந்த முறை நடந்த தேர்தல்களை விட தேர்தலை விட இந்த முறை வாக்கு சதவீதம் ரொம்ப கம்மி. அதுலயும் குறிப்பா அதிக வேட்பாளர்களை கொண்ட தென் சென்னையில வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே வாக்கு சதவீதம் நேற்று குறைஞ்சுதான் பதிவாயிருந்துச்சா?
ஆ நிச்சயமா. அதாவது ஃபர்ஸ்ட் அவங்க போடுறது வந்து ப்ரொவிஷனல் நம்பர்ஸ் தான். அதாவது இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் ஏறத்தாழ ரெண்டாயிரம் பூத் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரம் பூத்துல இருந்து கலெக்ட் பண்ணி வருகின்ற இன்ஃபர்மேஷன் வந்து அப்படி அப்படியே வந்து ரியல் டைம்ல போட்டுறாங்க. அது சில இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதி இல்லைன்னா ஒரு பூத்துல இருந்து வர்ற இது வந்து ரிப்பீட்டா இருக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒரு பூத்துல இருந்து இப்போ வந்து till eleven A M fifteen percent வருதுன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து அது வந்து ஒரு வேளை லெவன் தேர்ட்டிக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதே அந்த லெவன் தேர்ட்டிக்கு வர்றதுனால இவங்க லெவன் ஏஎம்க்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து மணிக்கு ஒரு நம்பர் கொடுக்கு இல்லையா, அந்த நம்பர் போட்டிருப்பாங்க. இந்த லெவன் தேர்ட்டிக்கு வந்த நம்பரை வந்து சப்சிக்வெண்டா ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. அடிஷன்ல என்ன பலதும் வந்து மேனுவல் கீயிங் தான். அஃப்கோர்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டட் ப்ராசஸாக இருந்தால் கூட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதோட பேராமீட்டர்ஸ் வந்து நீங்க வந்து ஒழுங்கா செட் பண்ணாம விட்டீங்கன்னா, என்னால் எல்லாமே ஒழுங்கா செட் பண்ண முடியாது. பதினோரு மணிக்கு நீங்க எல்லாரும் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, நீங்க அந்த பதினோரு மணியினுடைய நம்பர்ஸ் வந்து வரும்போது பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணி மட்டும் ஆறுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பன்னெண்டு மணிக்கு வர நம்பர்ஸ் கூட நீங்க வந்து இதில் தான் ஃபீட் பண்ண முடியும். அதை வந்து பன்னெண்டு மணியினுடைய அந்த இதுக்கு போட முடியாது. இப்போ வந்து ஒரு எக்ஸல் சீட் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பத்து மணிக்கு ஒரு எக்ஸல் சீட்டு, பதினோரு மணிக்கு ஒரு எக்ஸல் சீட்டு, பன்னெண்டு மணிக்கு ஒரு எக்ஸல் சீட் வச்சிருந்தீங்கன்னா, இதுக்கு வந்து பத்து மணியினுடைய எக்ஸல் சீட்டு வந்து எப்போ ஃபில் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பதினோரு மணி ஆயிரும். அப்போ நீங்க பதினோரு மணியினுடைய எக்ஸல் சீட் வந்து அது ஓவர் ஃப்ளோ ஆகுது. அப்போ பதினோரு மணிக்கு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா பதினோரு மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாக்ட் டைம்ல வந்து யாருனாலையும் வந்து கொடுக்க முடியாது. அது அங்கிருந்து அவங்க என்டர் பண்ணி அதை வந்து அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அதை ஒரு பட்டன் தட்டணும், அவ்வளவுதான். ஆனால் பதினோரு மணின்ற அந்த நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, they have to first cross verify and then send. அப்போ இதுல சின்ன இந்த டேட்டா என்ட்ரி லெவல்ல சிறிய பிரச்சனைகள் இருக்கும். அந்த சிறிய பிரச்சனைகளுடைய வெளிப்பாடு தான் நான் பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் எழுபத்தி மூணு சதவீதம் ப்ரொவிஷனல் ஃபிகர்ஸ். ஆனால் அது வந்து எப்பவுமே அவர்கள் கூறுவது வந்து ப்ரொவிஷனல் ஃபிகர்ஸ் என்று கூறுவார்கள். அப்போ ஃபைனல் ஃபிகர்ஸ் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு தான் வரும். என்னால் எல்லாத்தையும் சரி பார்க்க வேண்டும். அது அங்கே தொகுதி வாரியாகவே சரி பார்ப்பார்கள். அதனால் அதன் பிறகு வந்து இங்கே சென்னையில் சரி பார்த்து தான் அதை வந்து வெளியிடுவார்கள். இப்போ பல கேஸ்கள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அறுபத்தஞ்சு இல்லைன்னா அறுபத்தி ஏழு சதவீதம் என்று சொல்கின்ற அந்த பர்சன்டேஜ், ஃபைனல் பர்சன்டேஜ் வந்து எழுபது எழுபத்தஞ்சு வரை ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு ஒரு சிஇஓ வந்து கன்சர்வேட்டிவாக அந்த நம்பர்ஸை வெளியிடுகிறார்களோ, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது வெளியிடுகிறாரோ அதனை பொறுத்து தான் இருக்கும். யூஸ்வலா வந்து ஒரு டவுன்வர்ட் ரிவிஷன் நாம் பார்த்து கிடையாது. ஏனென்றால் அனைத்து சிஇஓஸ் இதுவரையான சாகு தவிர பாக்கி இருக்கின்ற சிஇஓஸ் எல்லாமே வந்து they've erred on the right side of caution என்று சொல்லுவேன். அதாவது ரைட் சைடு என்னவென்றால் இதோட கம்மியாக தான் வந்ததாகத்தான் அவர்கள் வந்து தெரிவிப்பார்கள். இந்த முறை வந்து தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு அதிக சூப்பரா இருக்கிறதுனால இவர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த நம்பர்ஸ் விட்டு விட்டார் போல தெரியுது. He seems to have thought that numbers will not play tricks on நினைச்சிட்டார் போல தெரியுது. அதுல வந்து மாட்டிட்டார் போல தெரியுது. அதே மாதிரி தான் இதுல வந்து நிறைய பேருக்கு வந்து எம்பாரசிங் மூமெண்ட்ஸ் வந்து இருக்கிறது. அதனால இது இப்போ இப்போ இது ஒரு பேய் ட்வீட்டிங் ஃபார் எ கன்சிடரேஷனுங்கிறது புதுசு கிடையாது. ரெண்டு லட்சம் நாலு லட்சம்லாம் வாங்கி போது ஒரு ட்வீட் போடுறாங்க. அதே மாதிரி அமிதாப் பச்சனுடைய ட்வீட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர்டா இருக்கும். அது அது இது பேமெண்ட் வந்துச்சா இல்லையான்னு தெரிய இருக்கிற விஷயமா தான் இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த ராகுல் சிவசங்கர்னு வந்து ஒரு பெரிய ஒரு ஷ்ரில் வாய்ஸ் ஒழுங்கா இருந்த நபர் தான். அதுக்கப்புறம் மோடியினுடைய ஆட்சி வந்தோடனே கம்ப்ளீட் ரைட் விங்கரா மாறி ஒரு இன்னொரு தளத்துக்கே போய்விட்டார். அதன் பிறகு டைம்ஸ் ஆஃப் டைம்ஸ் நோவில் இருந்தார். ஃபர்ஸ்ட் இந்தியா டுடே இருந்தான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நியூஸ் எக்ஸ்ல எங்கே இருந்தார். அந்த ஷ்ரில்னஸ் பத்தலன்னு சொல்லி டைம்ஸ் நவுக்கு போனாரு. டைம்ஸ் நோவில் ஏதோ ஒத்துக்குள்ள போல தெரியுது நாவிகா குமாரோட அங்க சண்டை போட்டு இப்போ வந்து கடைசியில கொஞ்ச நாள் ஒன்றும் பண்ணாம இருந்து இப்போ வந்து நியூஸ் எயிட்டில் இருக்காரு. அவரு போட்டிருக்காரு, Coimbatore constituency registered highest polling in twenty years நேத்து எந்த அந்த ப்ரொவிஷனல் ஃபிகர்ஸ் வச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்பர்லாம் போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தொன்னு புள்ளி ஒன்னு ஏழு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு அறுபத்தெட்டு புள்ளி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது எழுபது புள்ளி எண்பத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி நாலு ஐம்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தொன்னு எப்படின்னு பர்சன்டேஜ் போட்டிருக்காரு. அப்புறம் Chennai south whopping ten percent jump in இதுன்னு போட்டிருக்காரு. Chennai central spike of eight percent போட்டிருக்காரு. Modi Annamalai factor moving needle of public interest in Tamil Nadu. கடைசியில என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்தாசை பண்ணணும். இவங்க ரெண்டு பேருக்கு சூப்பராக அண்ணாமலையோட பாஷையில சொன்னோம்னா ஏதோ ஒரு இது படாம வாசிக்கணும். அந்த ஒரு வாசனை, அந்த ஒரு இதுதான் நான் இங்க பாக்குறோம். Modi Annamalai factor moving needle in public interest in Tamil Nadu. அப்போ எதற்காக இது செய்தாருன்னெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னால கரெக்ட் நம்பரை மட்டும், கோயம்புத்தூர் நம்பர் மட்டும் பார்க்குறோம். கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஒண்ணு இதுதான் கோயம்புத்தூர்னுடைய நம்பரு. அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஒண்ணு நம்பர் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பரை விட கம்மியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அறுபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்பர் பாத்தீங்கன்னா கூட அறுபத்தி மூணு புள்ளி எயிட்டி ஃபோர் பர்சன்ட், அதாவது ஏறத்தாழ ஒரு ஒரு பர்சன்ட் கூட வித்தியாசம் கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ஒரு பெரிய ஒரு இது கிடையாது, ஒரு லீப்போ ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு எழுபது சதவீதம் வந்து வந்திருக்கிறாங்க.
டூ தௌசண்ட் நைன்ல seventy point eight one nearly seventy one percent அப்பதான் வந்திருக்கிறது. அப்போ அப்படி பார்க்கும்போது இது வேணுமென்றே வந்து திட்டமிட்டு இந்த ப்ரொவிஷனல் நம்பர்ஸ் வச்சு ஒரு பெரிய ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா,
எலெக்ஷன் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்க டைம்ல மக்கள்லாம் ஓட்டு போட வந்துட்டாங்க, ஊரே ஓட்டு போட்டுருச்சு, ஓட்டு போட்ட அத்தனை ஓட்டு இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ட்விஸ்ட் பண்ணி
ஆமா ஆமா இல்ல அவங்க அவங்களுடைய அவங்களுடைய அந்த சோசியல் மீடியா கிரியேட்டட் அந்த ஒரு பபுள் இருக்கு இல்லையா, அதுல அவங்களே மாட்டி ட்ராப் ஆயிடுறாங்க. மோடிக்கு இதுதான் நடந்திருக்குது இப்போ. அதாவது இந்தியா பூரா நானூறு சீட்டு முன்னூத்தி எழுபது சீட்டெல்லாம் சொல்றதை வந்து கடைசியில என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை நிலை. இதுதான் உண்மை நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இப்ப ஏறத்தாழ நாலு லட்சம் பேர் பார்த்திருக்கான், ஆஹ் ஆயிரம் பேர் வந்து இது வந்து ரீட்வீட் பண்ணியிருக்கான், ஆஹ் ஐயாயிரம் பேர் வந்து இது வந்து லைக் போட்டிருக்கான், கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கமெண்ட்ஸ் இதுல வந்திருக்கிறது. அப்போ மொத்தமா என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை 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 இது யாரு கிரியேட் பண்றா? அவங்களே தான் கிரியேட் பண்ணாங்க. அண்ணாமலையினுடைய ஐடி டீமும் பாஜகவினுடைய ஐடி டீம் தான் கிரியேட் பண்ணுது. அப்ப இந்த ஒரு மாய உலகத்துலதான் இவங்க வந்து மாட்டிட்டு வந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு மாய உலகத்துல இருந்து சற்றே வெளியே வந்தா தான் நமக்கு வந்து மிக தெளிவாக என்ன நடக்குது உலகத்துல உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியுது.
ரியாலிட்டி புரியும்.
அந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மிக தெளிவாக ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் இல்லாத மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்மளுடைய இது கூட சென்னையினுடைய அந்த நம்பர்ஸ் பார்த்தா கூட நமக்கு மிக தெளிவாக மறுபடியும் என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. அதாவது சென்னை மக்கள் வந்து எப்படி யூஸ்வலா வாக்களிப்பார்கள் அதே மாதிரி தான் வாக்களிச்சிருக்காங்க, கம்மியாகத்தான் இருக்கிறது என்று தெரிகிறது. சென்னை நார்த் வந்து அறுபது சதவீதம், அது பெரிய ஒரு சர்ப்ரைஸா இருக்கு எனக்கு. அது எப்படி அறுபது என்ற நம்பரை தொட்டது என்பது பெரிய பெரிய சர்ப்ரைஸா இருக்கு. சென்னை சவுத் வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம், ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு.
சார் ஒரே ஒரு விஷயம் அதோட ஆட் ஆன் பண்ணிக்கலாம். சென்னை பத்தி மட்டும் பேசுறதுனால, தமிழ்நாட்டை பாதிச்ச பல முடிவுகள் எடுக்கப்பட்ட மாகாணம் இல்ல மாவட்டம் சென்னையா இருக்கு, தலைநகரம் சென்னையா இருக்கு. மத்த எல்லா ஊர்களை விட சென்னையோட வா-, வாக்கு சதவீதம் மட்டும் ஏன் சார் தொடர்ந்து ஒரு லோயிங் லோவர் நம்பர்லயே இருக்கு? எல்லா முடிவும் எடுக்கிறவங்களாம் சென்னையில தான் இருக்காங்க, எல்லா முடிவும் வெளியிடுறவங்களும் சென்னையில தான் இருக்காங்க.
ஆமா ஆமா
பட் ஆனா நம்பர்ஸ் ஃப்ரம் சென்னை மட்டும் ஏன் சார் அந்த டிசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி வந்து சென்னை மக்கள் ரொம்ப லேசா எடுத்துக்கிறாங்களோ வாக்களிக்கிறத?
இல்ல இல்ல அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சென்னை மக்கள் வந்து இப்ப மாதிரி லீக் அடிச்சு போயிடுறாங்க, எங்க எங்கேயாச்சும் ஒன்னும் டூர் போயிடுறாங்க, இல்லைன்னா ஊருக்கு போயிடுறாங்க. அதனாலதான் நான் கருதுறேன். ஆஹ் அதை தாண்டி ஒரு பெரிய இப்போ நீங்க பாருங்களேன், இந்த கேண்டிடேட் இதுலயே பாருங்க, பெஸ்ட் கேண்டிடேட்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப என்னை பொறுத்தவரை வந்து தமிழிசை வந்து ஒரு அளவுக்கு நல்ல கேண்டிடேட் தான் வச்சுக்கலாம். ஆனா அவங்க சென்ட் பண்ண அந்த அடாவடித்தனம் இருக்குது, ஒரு கவர்னராக, ஒரு லெப்டினன்ட் கவர்னராக, ஒரு லெப்டினன்ட் கவர்னராக ஏறத்தாழ அவர் முதலமைச்சர் மாதிரி அவர்களே நினைத்து கொண்டு ஒரு விஷயத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் இப்போ வந்து அங்க எங்க தெலங்கானா இருந்த சமயத்துல வந்து supreme I mean supreme court வந்து ஏறத்தாழ அவர்களை வந்து கண்டிக்கும் அளவுக்கு போன பிறகுதான் அவர்கள் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா அந்த பில்லுக்கெல்லாம் கொஞ்சம் இது கொடுக்குறாங்க, என்னது அந்த இசை கொடுக்குறாங்க. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து இங்க கேண்டிடேட் நிற்கிறாங்க.
சரி.
அவங்க வந்து நல்ல பேர் எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு அரசியல்வாதியாக இங்க இருக்கின்ற பாஜகவினுடைய தலைமையில் இருக்கின்ற தலைவராக இருந்த சமயத்துல நல்ல பேர் எடுத்தாங்க. ஆனால் அது கம்ப்ளீட் இருக்கிற பேர் பூரா அப்படியே கலைந்து விட்டார்கள். இந்த கவர்னர் பதவிக்கு போயிட்டு கிளம்பி கல கலைந்து விட்டார்கள். அதன் பிறகு அந்த கவர்னர் எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் பாருங்களேன், ஒரு கவர்னரை கொண்டு வந்து மறுபடியும் ஒரு தேர்தல் நிறுத்துறது. அந்த தேர்தலில் வந்து இப்போ சில எக்ஸிட் போல் சொல்லுது அவங்க வந்து மூணாவது இடத்துக்கு வந்து வந்துருக்கிறாங்கன்னு சொல்லுது. எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் பாருங்களேன். அப்போ நீங்க கவர்னர் ஆனாலும் சரி, இல்ல நயினார் நாகேந்திரன் மாதிரி எம்எல்ஏ ஆனாலும் சரி, இல்ல நீங்க வந்து ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒரு வெரி சீனியர் லீடர் ஆனாலும் சரி, நாங்க சொல்றதான்ப்பா, நீ அடுத்து வந்து அங்க போய் நில்லு, நீ இங்க போய் நில்லுன்னு சொல்றதுதான் இப்ப இது ஒரு கும்பல் செய்து கொண்டிருக்கிறதாகத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி அடுத்ததாக நீங்க பாருங்க, ஆஹ் தமிழ்நாட்டினுடைய அந்த நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஆஹ் பல இடங்கள்ல வந்து எனக்கு ஒன்றும் பெரிய ஆஹ் இது இது பெரிய ஒரு அதிர்ச்சி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இவ்வளவுதான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சென்னை வந்து யூஸ்வலாகவே
கேஷுவலா வர்ற நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கோ அதிர்ச்சி அடைகிறதுக்கோ ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி.
இல்ல இல்ல அதனாலதான் அது அதான் நான் சொல்றேன். அதாவது இப்போ சென்னையினுடைய டேர்ன் அவுட் வந்து நீங்க வந்து அது இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸ் ஒன்றும் பெரிய ஓஹோ ஆஹான்னு ஒன்றும் கிடையாது. திமுக தான் ஓட்டு பண்ண வேண்டும் என்று ஒரு மனநிலை இருக்கிறது. எப்படி அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு மனநிலை இருக்கிறது. அந்த ஒரு மனநிலையில் வந்து வந்து வாக்களித்து என்ன வாக்களி எனக்கு இந்த இந்த தேர்தலில் வந்து எக்ஸைட்டிங் கேண்டிடேட்ஸ்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு பேர் தான் வெளிச்சமா இருக்கிறார்கள். என்னை பொறுத்தளவு நிச்சயமாக கனிமொழி ஒரு எக்ஸைட்டிங் கேண்டிடேட், அதே மாதிரி சசிகாந்த் செந்தில் ஒரு எக்ஸைட்டிங் கேண்டிடேட், ஒரு சிங்கை ராமச்சந்திரன் ஒரு எக்ஸைட்டிங் கேண்டிடேட். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு ராணி ஒரு எக்ஸைட்டிங் கேண்டிடேட். ஏனென்றால் ரெண்டு குண்டாக்கு நடுவில் வந்து இந்த மாவை கொண்டே போட்டு அந்த மாவை வந்து அங்க வந்து இப்ப மெஜாரிட்டியில வர்றதாக காமிக்கிறது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் கூட என்ன என்ன பொறுத்தளவு ஒரு எக்ஸைட்டிங் கேண்டிடேட் தான். ஆனால் அவர் வந்து ஒரு எம்எல்ஏ பதவி இருக்கின்ற எம்எல்ஏ பதவியில் இருக்கின்ற ஒரு நபரை வந்து மறுபடியும் அங்க அங்க கொண்டு வந்து நிறுத்த வேண்டுமா அந்த ஒரு கேள்விதான் எனக்கு இருக்கிறது. அருண் நேருனுடைய பையன், அதாவது இந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட் ஸ்போக்கனான ஒரு நபரை நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு அடுத்த ஜென்ரேஷன்ல வருகின்ற ஒரு டைனாஸ்ட் என்று உறுப்பினர்ன்ற ஒரு வைகோனுடைய பையனோட, அதை துரை வைகோனே இந்த பையனையும் கம்பேர் கம்பேர் பண்ணி பாருங்க தெரியும். அது ரெண்டு அடு அடு அருக அருகாமையில் இருக்கின்ற கான்ஸ்டியூன்சி, ஒண்ணு பெரம்பலூர்,
அருகருகில் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல வேட்பாளர்கள் இருக்காங்க.
ஒண்ணு திருச்சி. ஆமா, ஒரு திருச்சிக்காரர் பயங்கர சவுண்ட் விட்டே இருக்காரு. இந்த பக்கம் வந்து மீடியா போய் நின்னாலும் ஒரு நேரத்தால ஒரு ரங்கசாமி பானையில சிரிச்சுட்டு இந்த நண்பர் வந்து அப்படியே கறந்து சென்று கொண்டே இருக்கிறார். இத்தனைக்கும் நல்லா படிச்சவர், அமெரிக்கால போய் படிச்சிருக்காரு, சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அதன் பிறகு இங்க வந்து ஆஹ் டிவிஎஸ் ரவியினுடைய கம்பெனியில வந்து வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போ ரொம்ப குவைட்டு சாஃப்ட் ஸ்போக்கன், கூட இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது, யாருன்ற என்ன கூட தெரியாது. அந்த மாதிரியான எக்ஸைட்டிங் கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கின்ற, நிறைய இல்லை ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கின்ற ஒரு களமா இருக்குது. ஆனா சென்னையில எடுத்த அப்படி ஒரு கேண்டிடேட்டே இல்லை. இப்போ வந்து தயாநிதி மாறனுக்கு எதிராக இருக்கின்ற கேண்டிடேட் வந்து வினோத் செல்வம். அதுதான் கொஞ்சம் ஒரு ஒரு சலசலப்பு பண்ண ஒரு நபர்னு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் தான் இருக்கிறாரே தவிர வேற யாருமே கிடையாது. ஏனென்றால் அவருக்கு வந்து இந்த ஏரியா கொஞ்சம் பரிச்சிதமான ஏரியானால கொஞ்சம் ஒரு இது பண்ணாரு. வடசென்னையில் இருக்கிற கேண்டிடேட் வந்து யாருன்னே தெரியக்கூட இல்லை என்றது, அதாவது கலாநிதி வீராசாமிக்கு எதிராக. கலாநிதி வீராசாமியே ஒரு டாக்டரா இருந்ததுனால அவர் ஒரு பெரிய ஒரு தடால் புடார்னு ஒன்றும் செய்யற மனுஷன் கிடையாது. சில இடங்கள்ல மூணு கேண்டிடேட்ஸுக்கு வந்து கேள்வி கேட்டாங்க, மழை காலத்தில் நீங்க வரவில்லை என்றெல்லாம் அந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நிச்சயமா கேட்க வேண்டிய கேள்விதான் என்று நான் கருதுகிறேன். இவர்களை யாரும் அங்க பார்க்கவும் இல்லை என்றுதான் ஒரு பெரிய ஆஹ் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனா இவங்கெல்லாம் சொல்றாங்க நாங்க போனோம்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற ஒரு தேர்தலில் வந்து பெருசாக நீங்க வந்து வாக்காளர்கள் வந்து எக்ஸைட் ஆகி வந்து வாக்களிக்கணும்னு எல்லாம் சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்க அது ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னாலும் சரி, இல்ல மோடியை காப்பாத்துறதுக்கானாலும் சரி, நிச்சயமாக எவனும் வரமாட்டாங்கிறதா ஒரு உண்மை நிலையா இருக்கிறது. அதனுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷனா தான் சென்னை பாக்குறேன். அதாவது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் இந்த அளவுக்கு கம்மியா பார்த்திருக்கான்னு நினைக்கிறேன். பட் அப்படி இருந்தால் கூட இதுல எக்ஸைட்மெண்ட் என்று ஒண்ணும் இல்லாத ஒரு சூழ்நிலையில வந்து ஒன்றும் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருந்து தான் நான் பேசுறேன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இவ்வளவு ஒரு
பலம் பொருந்திய பலம் பொருந்திய வேட்பாளர்கள் இல்லாதது, பரப்புரைகள் இன்னும் தீவிரப்படுத்தப்படாதது, தேர்தல் மீதான மக்களின் ஆர்வம் குறைந்தது, இது மாதிரி இன்னொரு முக்கியமான காரணியா வெயில், இந்த மாதிரி பல்வேறு காரணிகள்னால வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்ததா எடுத்துக்கலாமா சார்?
இல்ல அதெல்லாம் காரணங்களா இருக்கலாம். பட் அதை தாண்டி நீங்க வந்து ஒரு ஓட்டர் எக்ஸைட்மெண்ட் எப்போ வரும்? ஓட்டர் எக்ஸைட்மெண்ட் எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து உண்மையாவே ஒரு கேண்டிடேட் மேல அக்கறை இருந்தால். அது நான் பார்த்திருக்கேன். நான் இதுல பாருங்களேன், இந்த ஏன் திருவள்ளூர்ல வந்து வாக்களிக்கிறாங்க? திருவள்ளூர்ல வந்து அறுபத்தெட்டு புள்ளி மூணு சதவீதம் மக்கள் வந்து வாக்களித்திருக்காங்களே, அது எந்த கணக்குன்னு கேட்கிறேன். அதுவும் சிட்டி ஒரு ஒட்டுன கான்ஸ்டியூன்சி தானே. இன்னும் சொல்ல போனால் பார்ட் ஆஃப் it வந்து இப்போ ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட இருக்கிறது, அருகில் இருக்கிறது, அது பார்டர் ஆகுது. இன்னொரு பார்ட் வந்து I think Vadachennai கூட பார்டர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஸ்ரீபெரும்புத்தூர்ல அறுபது சதவீதம். ஆனால் சசிகாந்த் செந்திலுக்கு தான் என்று நான் கருதுகிறேன் அறுபத்தெட்டு சதவீதம் வரும்போது நிச்சயமாக அது முக்கியமான விஷயமா தான் பாக்குறேன். அப்ப சென்னை சவுத்து தான் பயங்கரமா மாறி இருக்கு, பயங்கரமா மாறி இருக்குன்னு பாஜக ஒரு நபர் நபர்களுடைய பெரிய ஒரு கேம்பெயின் எடுத்து போனாங்க. ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம். சென்னை சென்ட்ரல்ல அப்படியே எட்டு பர்சன்ட் மாறி இருக்குன்னு போட்டு இது வந்து மாற்றத்துக்கான அறிகுறிகள்லாம் போட்டாங்க, ஐம்பத்தி மூணு புள்ளி நா ஒன்பது ஒண்ணு சதவீதம். அப்போ இது ஃபைனல் நம்பர்ஸ் வர்றதுக்கு முன்னாலேயே வந்து இவர்கள் இவர்களுடைய அந்த சோசியல் மீடியா ட்ராப்ல போய் மாட்டிக்கிட்டு அவர்களே அவர்களே ஒரு பெரிய ஒரு நேரட்டிவை கிரியேட் பண்ணிட்டு அந்த நேரட்டிவ்னால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவர்களே அதுல கடைசியில வந்து விழுந்து ஆஹ் இப்ப ஐஏஏ அப்படின்னு ஒரு இடத்துல தான் போய் பாஜகவினுடைய அந்த நபர்கள் இருக்கிறார்கள்.
சார், சவுத் எப்படி சார் இருக்கு? தூத்துக்குடி, தேனி, ராமநாதபுரம் இங்கெல்லாம் எப்படி சார் இருக்கு வாக்குப்பதிவு சதவீதம்? அஸ் யூசுவல் நார்மலா இல்ல கொஞ்சம் எதுவும் டவுன்ஃபால் இருக்கா சார்?
இல்ல, இதுல வந்து முக்கியமா தர்மபுரி தான் யூஸ்வலா ஹையர் ஹையர் நம்பர்ஸ்ல இருக்கும். தர்மபுரி மறுபடியும் எண்பத்தோரு சதவீதம், எண்பத்தொன்னு புள்ளி நாலு எட்டு சதவீதம் நல்ல வாக்கு சதவீதமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஆஹ் அங்க இப்ப சௌமியா அன்புமணியினுடைய எக்ஸைட்மெண்டா இல்ல திமுக நாளையா என்று நாம் இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். பட் அப்படி இருந்தாலும் எல்லா எக்ஸிட் போலும் சொல்றது வந்து திமுக காங்கிரஸ் வந்து நாற்பது சீட்டும் பாண்டிச்சேரி உட்பட இருக்கின்ற இடங்கள்ல வந்து நாற்பது சீட்டு எடுத்துக்கொண்டுதான் செல்வதாகத்தான் பார்க்கிறது. இன்னொரு சர்ப்ரைசிங் விஷயம் என்னன்னா, சிதம்பரத்துல எழுபத்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து வந்திருக்கிறது. அது ஒரு ரூரல் கான்ஸ்டுவன்சியில, எஸ்சி கான்ஸ்டுவன்சியில, திருமா இருக்கின்ற கான்ஸ்டுவன்சியில வந்து வருதுன்னா அது யாருக்காக வருகிறது, இல்லை அது மாற்றத்தினான அறிகுறியா என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பாஜக கொஞ்சம் நபர்களை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அதாவது பூத்துக்கு கொண்டு வந்து கொண்டு வர்றதுக்கு வேலை செய்திருக்கிறார்கள் என்று மிக தெளிவாக தெரிகிறது. என்றால் ட்ரெடிஷ்னலாக திமுக அதிமுகவினுடைய அந்த வாக்கு வங்கி இல்லை என்றால் அவர்கள் மட்டும்தான் வந்தார்கள் என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் அது அதுக்கு தாண்டக்கூடிய அந்த வகுப்பே இல்லை என்று நான் கருதுகிறேன். ஆனால் அது இது அதை விட ஜாஸ்தியாக வந்திருக்கிறது. தூத்துக்குடி பழைய மாதிரி தான் இருக்குது. தூத்துக்குடி இன்னும் அந்த வெள்ளத்திலிருந்து இந்த மக்கள் கரையேறவில்லை என்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. அறுபது சதவீதம் தான் வந்திருக்குது, fifty nine point nine six சதவீதம் தான் வந்திருக்கிறது. அப்போ அந்த மக்களே வந்து ஒரு துயரத்தில் இருக்கும்போது வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது அவர்களுக்கு ஒரு வேலை வர்றதுக்கான அந்த வசதி இன்மை, இல்லை என்றால் வேற ஏதாச்சும் ரிலேட்டிவ்ல வீட்டுக்கு போயிருப்பாங்க, அங்கே போய் இன்னும் தன் தன்னுடைய வீடு இன்னும் சரியாகவில்லை, இல்லை என்றால் அது இன்னும் வந்து
இயல்பு நிலைக்கு இன்னும் திரும்ப அதோட எஃபெக்ட் வந்து ஓட் பர்சன்டேஜ்ல தெரியுதா சார்?
ஆமா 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 இயல்பு நிலைனா இப்ப என்ன, இப்ப வீடு வந்து சேதமடைஞ்சிருக்கும்.
ஆ. இல்ல, அது பேக் டு ரொட்டீன் மாதிரி வீட்டுக்கு போயிருப்பாங்க.
ஆமா
பட் ஆனா அவங்களால அந்த ரெகுலரா அவங்களோட அந்த நார்மல் லைஃப கண்டினியூ பண்ண முடியாத ஒரு இம்பாக்ட் இருக்கும் போல, அந்த வெள்ளத்தோட இம்பாக்ட் அப்படி எடுத்துக்கலாம்.
ஆமா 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 அதை வச்சு பார்க்கும்போது ராமநாதபுரத்துல நல்ல பர்சன்டேஜ் தான், அறுபத்தெட்டு புள்ளி ஒன்று எட்டு என்பது ரொம்ப நல்ல பர்சன்டேஜாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கன்னியாகுமரியில கொஞ்சம் கவலைக்குரிய ஒரு நம்பர் தான், அறுபத்தஞ்சு புள்ளி நாலு ஆறு. பயங்கர, அதாவது கன்னியாகுமரி மாட்டு மட்டும்தான் தமிழ்நாடு எங்கும் வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நா கன்னியாகுமரியில மட்டும்தான் நேஷனல் பாலிடிக்ஸ் வந்து பேசி ஓட்டு கேட்பாங்க. இப்போ பாக்கி இருக்கின்ற இடத்துல எல்லாம் நீங்க வந்து லோக்கல் இஷ்யூஸ் பேச வேண்டியதா இருக்கும், லோக்கல் இண்டஸ்ட்ரீஸை பத்தி பேச வேண்டியதா இருக்கும். இல்லைன்னா மக்கள் வந்து விரும்ப மாட்டார்கள், என்னையா இவன் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கான், வைகோ மாற பேசிட்டு இருக்கான் எல்லாம் பேசிடுவாங்க. பட் கன்னியாகுமரியில மட்டும்தான் நான் பார்த்ததுல இந்த தேர்தலில் கூட மிக தெளிவா என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து மோடியை பத்தி பேசுறாங்க, பாஜக காரங்க வந்து மோடிக்கு கேரண்டியை பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி மோடிக்கு எதிரான ஒரு கருத்தும் இருக்கிறது, மோடிக்கு ஆதரவான கருத்தும் இருக்கிறது. அப்போ அங்க வந்து இந்த அதிமுக திமுக என்று இல்லாமல் தேசிய நலன் தேசிய நலனை சிதைப்பது, இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அங்க வந்து பெரிய விஷயமாக அங்க வந்து எடுத்து சென்றாங்க. அங்க கூட ஒரு அறுபத்தி ஆறு இல்லைன்னா அறுபத்தி அஞ்சு பாயிண்ட் நாலு ஆறுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் வியப்பாகத்தான் இருக்கிறது. திருநெல்வேலியில ஒரு பெரிய ஒரு சொல்றதுக்கெல்லாம் அறுபத்தி நாலு புள்ளி ஒண்ணு சதவீதம். இது இப்போ எதனால என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அங்க ஒரு நயினார் நாகேந்திரன் ஒரு கேண்டிடேட் இருக்காரு, அதுக்கு எதிராக காங்கிரஸ் இருக்காங்க. அதுலயும் ஒரு எக்ஸைட்மெண்ட் தோணவில்லை என்ற இதுதான். அங்கதான் எனக்கு வந்து தென்காசி வந்து கொஞ்சம் வேறுபட்டு நிற்கிறதாக பார்க்கிறேன். அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பார்க்கும்போது அது நிச்சயமாக ஓரளவுக்கு ஜான் பாண்டியன் தன்னுடைய ஆளுகளை வந்து ஆர்கனைஸ் பண்ணதுல கணிசமாக இருந்திருப்பார். அதே மாதிரி கிருஷ்ணசாமி தன்னோட ஆளுகளையும் கொண்டு வந்திருப்பாரு. அதை தாண்டியும் ஒரு பெரிய ஒரு பாப்புலேஷன் வந்து இவர்களை ரெண்டு பேரும் வேண்டாம் என்று நினைத்துக் கொண்டு ஒரு பாப்புலேஷன் வந்து ஓட்டு வாக்களித்திருக்கிறது. அதுதான் அவ்வளவு பெரிய நம்பர்ஸ் என்று நான் பார்க்கிறேன். அதே மாதிரி விருதுநகர்லையும் நல்ல வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அது நிச்சயமாக அந்த களம்னாலதான் என்று நான் கருதுகிறேன். மாணிக்கம் டாகூருக்கு ஒன்றும் பெரிய கெட்ட பேர் கிடையாது, அந்த ஊர்ல கெட்ட பேர் கிடையாது, இன்கம்பன்ட் நம்பரா இருக்கிறாரு. விஜய் பிரபாகருக்கு ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல பேர் இந்த தேர்தலில் டெஃபினட்டா எடுத்திருக்கிறார். அதாவது நிச்சயமாக ஒரு கட்சியை நடத்த முடியும், நிச்சயமாக ஒரு ஒரு தலைவராக அவர் தன்னையே காண்பித்துக் கொண்டு ஒரு தேர்தலாக பார்க்கிறேன். சின்ன பையன், அகைன் அனதர் எக்ஸைட்டிங் கேண்டிடேட் நான் சொல்லுவேன். இந்த தேர்தலில் வேற நாள் அவர் வெற்றி பெறக்கான அந்த வாய்ப்புகள் கிடையாது. பட் இருந்தால் கூட அவர் அந்த கட்சியை வந்து பாதுகாக்கக்கூடிய,
களத்திற்கு வந்தது, அந்த கட்சியை கொண்டு போற விதம், அவரு கேண்டிடேட்டா அவர் பெர்ஃபார்ம் பண்ண விதத்தை பார்க்கும்போது அவரோட பாத்து கொஞ்சம் கரெக்டா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா
அப்படி எடுத்துக்கலாம்.
கரெக்டா இருக்கிறது. அதே மாதிரி தேவையற்ற பேச்சுக்களே கிடையாது. ஆஹ் நேரா அப்பாவை பத்தி இருக்கின்ற அந்த பேச்சுக்கள், அப்பாவினுடைய பேரில், அப்பாவினுடைய மெமரியில் வந்து கேப்டன் விஜயகாந்தனுடைய அந்த மெமரியில் வந்து வாக்கு செய்திருக்கிறது. இந்த மாதிரியான தன்னைத்தானே ரொம்ப தெளிவாக ஒதுக்கி கொண்டு அடாவடித்தனம் இல்லாமல், இல்லை என்றால் ஒரு அப்பிட்டி பேச்செல்லாம் இல்லாமல் நேராக மக்களிடம் செல்கின்ற அந்த அணுகுமுறை, அந்த அணுகுமுறை வந்து நிச்சயமாக இங்கே தமிழ்நாட்டுல மக்கள் விரும்புவார்கள். எப்படி ஒரு அடாவடித்தனமான ஒரு கேண்டிடேட் வந்து கோயம்புத்தூர்ல வந்து பேசி இருக்கிறதுல எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ண பார்த்து கொண்டிருந்தாரோ, அதற்கு நேர் எதிராக வந்து இங்க ஒரு ஹியூமிலிட்டியோட ஒரு ஒரு முதல் முறையாக பாராளுமன்ற களங்காணுகின்ற ஒரு நபர், பெரிய பேக்கிங் எல்லாம் இல்லாத ஒரு நபர். ஏனென்றால் அவர் பாவம் ஆஹ் இப்போ ஆஹ் ஒரு கைடன்ஸ் இல்லாததான் அவங்க வந்தாருங்க. அப்புறம் அந்த கைடன்ஸ் இல்லாத இருந்து கூட அவர் வந்து நிச்சயமாக மனம் கவர்ந்துள்ளார் என்பதுல மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. விஜய் பிரபாகருக்கு வாழ்த்துக்கள், அவருடைய அந்த கேம்பெயினுக்கும் வாழ்த்துக்கள், அவர் எடுத்து சென்ற அந்த அந்த கேம்பெயினுடைய அந்த கருத்துக்களுக்கும் வாழ்த்துக்கள். தேனியில மறுபடியும் ரெண்டு ஜாம்பவான்களினுடைய மோத்தம் மோதல், அதாவது ஒரு குரு ஒரு சிஷ்யன், தங்க தமிழ் Tamilselvan versus T T V. T T V Guru Periyakulam எம்பியா இருந்தவர்.
TTV Dinakaran.
ஆமா, டிடிவி இது வந்து பெரியகுளம் எம்பியா இருந்தவர். அந்த சமயத்திலிருந்து அவருக்கு நல்ல பேர் தான் அங்கே இருக்கிறது. ஆனால் இந்த குக்கர் அதுக்கு நடுவில் ஒரு ரெட்டையில இருக்கும்போது எப்படி வந்து அவர் வந்து அதை தாண்டி வர முடியும்ன்றது இருக்கிறது. அதனாலதான் சில எக்ஸிட் போல்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தமிழ் செல்வன் கம்ஃபர்டபுளி ஜெயிக்கிறதா வந்து காமிக்கிறது. தேனியில ஏறத்தாழ எழுபது சதவீதம் வாக்குப்பதிவு அங்கே வந்து நடந்திருக்கிறது. மதுரை மறுபடியும் கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறது, அறுபத்தோரு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம். ஏனென்றால் சு வெங்கடேசன் மேல அவ்வளவு இதுல அவர்
சார் எங்களுக்கு வெயில் சார். நாங்க வெயில்ல தவிக்கிறோம் சார்.
வெயில் தவிக்கிறீங்களா? ஓகே ஓகே.
ஆமா.
ஆஹ் ஒருவேளை இப்போ சு வெங்கடேசன் கொஞ்சம் லிட்டரி ரொம்ப ஜாஸ்தி லிட்டரியா போயிட்டாரா என்னன்னு தெரியவில்லை. அதை தாண்டி சில அலட்சிய போக்கு வந்து மூர்த்தி கிட்டே இருந்தும் சு வெங்கடேசன் கிட்டே இருந்தும் வந்தது. நிச்சயமாக வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ரீதியில் இருக்கின்ற சில வருத்தத்துக்குரிய சில சம்பவங்கள் அங்கு நடந்திருக்கிறது. மூர்த்தி ஒரு அமைச்சர் தான், இன்று அமைச்சர் தான், நாளைக்கு எம்எல்ஏ ஆகலாம், நாளைக்கு இல்லை என்றால் இடமே இருக்கக்கூடிய கூட வாய்ப்பில்லை. இதெல்லாம் வந்து கட்சி தருகின்ற விஷயங்கள் என்று அவர் வந்து அறிய வேண்டும். அப்போ கட்சி வந்து ஒருத்தர் அங்க அனுப்பும்போது அவருக்கு உரிய மரியாதை கொடுக்காமல் செய்யும் போதெல்லாம் அது நிச்சயமாக அது கட்சியினுடைய தலைமையை வந்து விரும்பாது என்பது இன்னும் மூர்த்திக்கு புரியவில்லையா, இல்லை வேற யாராச்சும் அது வந்து ப்ளீஸ் பண்ணுன்ற அந்த இடத்த இடத்துல இருந்து செய்து கொண்டிருக்கிறாரா என்று தெரியவில்லை. என்னதான் இருந்தாலும் நிச்சயமாக இது வந்து கட்சி ஒத்துக்கொள்ளாது, கட்சி தொண்டர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்ற ஒரு நிலை இருக்கிறது.
தமிழ்நாடு முழுக்க நடைபெற்ற வாக்குப்பதிவு சதவீதம் குறித்து பல்வேறு டீட்டெயிலான எக்ஸ்க்ளூசிவான உங்களோட வியூஸை எங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணல்ல விரைவில் சந்திப்போம். Thank you so much.
நன்றி நன்றி.